மாமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சங்கத்தின் முன்னாள் செயலாளர் சமூக செம்மல் ஸ்ரீமான் A.R. Palanivel மாமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க வழங்குகின்றோம். அவருக்கு பொன்னாடை போற்ற தலைவர் அவர்களை வேண்டுகிறேன்.
salem அகரம் vellanchettiar சங்கத்தினுடைய நவரத்ன நவரத்ன விழா தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, துணைச் செயலாளர் அவர்களே மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள், பொருளாளர் அவர்களே மற்றும் இன்று நடைபெறக்கூடிய இந்த சாதனையாளர்களுக்கு வருகை தந்து சீரோடு சிறப்போடு நடத்தி கொடுக்க வந்திருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய tamilnadu மாநில vellanchettiar சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே மற்றும் விழாவிற்கு ஆரம்பித்து வைத்து பொது நிதியை இந்த சாதனையாளர் விருதை ஏற்படுத்தி கொடுத்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாமார் பார்த்தசாரதி அவர்களே, சாமிதுரை மாமார் அவர்களே மற்றும் இங்கு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சங்கத்துடைய முன்னாள் பொறுப்பாளர்களே, பெரியோர் பெருமகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று சாதனையாளர் பெற வந்திருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாமார் கே டி கலையரசன் அவர்களே, அவர்கள் குடும்பத்தார் அவர்களே மற்றும் இந்த சம இன்று நடக்கக்கூடிய இந்த சமூக செம்மல் விழாவிற்கு ஏற்று சீரோடு சிறப்போடு வந்திருக்கக்கூடிய சமூக செம்மல் பெறும் மதிப்புக்குரிய மாப்பிள்ளை சிவம் சிவம் அவர்களே, அவர்கள் குடும்பத்தார் அவர்களே, குடும்பத்தார் அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று சாதனையாளர் பெறக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய கிங் டி உரிமையாளர் அவர்கள் நல்ல நலமோடும் சீரோடும் சிறப்போடும் இப்பொழுது இந்த படம் சினிமா படம் காண்பிக்கப்பட்டது. அவருடைய எல்லா நிகழ்ச்சியும் பார்த்திருப்போம். அவர் என்னென்ன கஷ்டப்பட்டார், எப்படியெல்லாம் செய்தார், இன்று என்ன நிலைமையில் இருக்கிறது என்ற விடயம் அவருடைய எடுத்துக்காட்டாக நமக்கு சினிமா திரைப்படம் ஓட்டி காட்டிப்பட்டு காண்பித்தார். அதே போல் நாமும் அவருடைய போல நல்ல முறையில் சீரோடு சிறப்போடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருடைய புகழ் இன்னும் வேண்டும் மென்மேலும் வளர்ந்து உலக அளவில் பரப்பி இன்னும் நல்ல சீரோடு சிறப்போடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அதே போல் நமது மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய மாப்பிள்ளை சிவம் அவர்கள் வைர விழா புறத்தால் துணைத் தலைவராகவும் அகரம் vellanchettiar சங்கத்திற்காக வேண்டி நிரந்தரமாக சீரோடு சிறப்போடும் நமது சங்கத்திற்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்ற மாப்பிள்ளை சிவம் அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் இன்னும் மென்மேலும் நம்ம சங்கத்திற்கு உறுதுணையாக இருந்து நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாமார் அவர்களுக்கு நன்றி.